Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆவுடையார் கோவில் அருகே ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடியில் இரண்டு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை முதல்வர் திறந்து வைத்தார். ஆவுடையார் கோவில் அருகே நெற்குப்பம் மற்றும் சிறுமருதூர் ஆகிய இரண்டு இடங்களில் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பில் இரண்டு நேரடி கொள்முதல் நிலையங்களை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். முன்னதாக நெற்குப்பம் கிராமத்தில் முன்னாள் எம்எல்ஏ ரத்தின சபாபதி அவர்களுடைய வீட்டின் அருகில் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பிலான நேரடி கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டது. பிறகு சிறுமருதூரில் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக புதுக்கோட்டை மண்டலத்தின் உதவி மேலாளர் சிவகுமார், உதவி ஆய்வாளர் சத்தியமூர்த்தி, எழுத்தர் அறிவுடை நம்பி, கணினி பொறியாளர் ரஞ்சித் குமார் ஆகியோர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நெல் கொள்முதல் நிலையங்களை தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கும் இந்த நிகழ்ச்சியில் ஆளுங்கட்சியை சேர்ந்த எவரும் கலந்து கொள்ளாதது வியப்பளித்தது.